Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல சைதை துரைசாமி அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தார், அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா
அதை ஏத்துக்கிறீங்களா?
ஆமா, நான் ஏற்று நான் என்கிட்ட எவ்வளோ எவ்வளோ நாளாக பேசிகிட்டு இருக்கேன்.
அமித்ஷா அவர்கள் அந்த வெளிப்படையா சொல்லிட்டு போறாரு, நாங்க உட்கட்சி விவகாரத்தை தலையிடவே மாட்டோம் அப்படின்னு.
ம் உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டானாமா?
தலையிட மாட்டவே மாட்டாங்களாம்.
ம் சரி, தலையிடான்னா
ம். அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு. இப்போ OPS டிடிவி தினகரன் நிலைமெல்லாம் என்னன்னு தெரியல.
அவனு தினகரன் அட்டாக் வந்து அப்போலோல அட்மிட் ஆயிட்டான்ல.
திரும்பி வந்துட்டாரு சார்,
அட்டாக்கு அட்டாக் ஆகி படுத்துட்டான்ல.
திருப்பி வந்துட்டாருங்க சார்.
அப்போ இன்னும் அட்டாக் ஆகும்.
சார்
ஏன்?
அரசியல் ரீதியா என்ன ஆகும்னு சொல்லுங்க.
அவ்வளோதான், அவுத்து போட்டுட்டு நிற்கணும்.
OPS நிலைமை
OPS நிலைமை அவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு பிஜேபியில்,
எங்க இருக்கு? பார்க்கவே இல்லையா அவரை?
அவருக்கு இருக்குன்னு.
ஓ, அவருக்கு இருக்கு.
ஆமா,
பிஜேபிக்கு அவர் மேல
தெரியல.
ரொம்ப நம்பி இருந்தாருங்களே சார் பிஜேபி. ஆனா பிஜேபி இப்ப அவரை அசிங்கப்படுத்திருச்சுன்னு சொல்றாங்க.
அசிங்கப்படுத்திச்சாங்கிறத விட அவமானப்படுத்தி இருக்கு.
என்ன காரணம்
எடப்பாடி தான் ரூபா கொடுக்குறான்.
சார்? பாஜகவுடன் கூட்டணி வைத்தது வருத்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள்லாம் ரொம்ப கஷ்டத்தை தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அப்படிதான் உண்மையை சொல்லியிருக்க, ஒத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
இனி அதிமுக ஒருங்கிணைய வாய்ப்பே இல்லையா
எடப்பாடி பழனிசாமி தற்கொலை பண்ணா வாய்ப்பு இருக்கு.
சார்? இப்படி பேசலாமா ஒரு எதிர்கட்சி தலைவரை?
வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா அவன் தற்கொலை பண்ணா வாய்ப்பு இருக்கு.
அவர் ஏன் சார் பண்ண போறாரு? அவர் எதிர்கட்சி தலைவர் சார்.
அதான் தற்கொலை பண்ணா வாய்ப்பு இருக்கு.
ம் சசிகலா அவர்கள் அமைதியாவே இருந்துட்டாங்க இத்தனை மாசம்.
ம்
இப்ப கூட்டணியும் முடிவாயிடுச்சு.
ம்
இனி என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு.
அது அவங்கள்ட்ட கேட்கணும், என்ன செய்ய போறீங்கன்னு.
ம் சைதை துரைசாமி ஒரு கருத்து சொல்றாரு. கே பி முனுசாமி வந்து கேட்கிறாரு, சைதை துரைசாமி யாரு, கட்சிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறாரு.
இது துரைசாமி யாருன்னு இவனுக்கு தெரியல முனுசாமிக்கு.
ம்
ஒரு நாள் முனுசாமிக்கு கையில இருந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவியை எடுக்கிறாங்க அம்மா. ஆறு லாகாவுக்கு மந்திரி. ஆறு லாகாவையும் ஒவ்வொரு நாளும் கழட்டி விட்டுறாங்க.
அதுக்கு பிறகு மாவட்ட செயலாளர் பதவி எடுக்கிறாங்க. ஏழு. எட்டாவது நாள் மந்திரி சபையிலிருந்து நீக்கிறாங்க. இப்படி எட்டு கட்டத்துல ஜெயலலிதாவால வெட்டப்பட்டு வீழ்த்தப்பட்டவன் இந்த முனுசாமி. இவன் போய் சைதை துரைசாமி யாருன்னு கேட்கிறானா? சைதை துரைசாமி மனிதநேய அறக்கட்டளைன்னு வைத்து பட்டம் பெற்ற ஏழை எளிய மக்களுக்கு இந்த நாட்டில் I A S, I P S, I F S, I R S அதிகாரியாக ஆளாக்கி பார்க்கிற ஒரு மகத்தான சக்தி, சென்னையினுடைய அடையாளமாக இருக்கிறவர் சைதை துரைசாமி. ம்
ஆனா அவர் கட்சியில இயங்கவே இல்லை.
கட்சியில் உங்க கூட எவன் இயங்குவான்? உங்க கூட யாருடா இயங்குவான்?
ம்.
ம்
இப்போ வந்து அரசியல் லாபத்துக்காக இப்ப அதிமுகவோட குரல் கொடுக்கிறார், தேர்தல் அரசியல் லாபம் அப்படின்றாரு.
அவருக்கு என்ன லாபம் இருக்கு? அவருக்கு என்ன லாபம் இருக்கு சைதை துரைசாமி?
கட்சியால் நிறைய பலன் பெற்றவர் அவரு.
கட்சியால் அவர் பலன் பெற்றதா? அவரால் பட் கட்சி பலன் பெறலையா?
கே பி முனுசாமி நான்லாம் கட்சியில ரொம்ப நாளா இயங்கிட்டு இருக்கேன், இப்ப பொதுச் செயலாளர் துணை பொதுச் அந்த கெத்துல எல்லாம் அவர் பேசுறாரு.
ஆமா, அதான் ஜெயலலிதா எட்டு கட்டமா வெட்டி கீழே போட்டது வாழை மரம். அது
ம். எதனால அப்படி போட்டாங்க?
அவ்வளவு நல்லவன்.
ம். பாமகவுக்கு ஆதரவாக ஏதோ வேலை செய்தார் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
அது அப்படி ஒரு குற்றச்சாட்டு அவருக்கு மேல இருந்ததா அப்ப சொன்னாங்க. நான் அவனை பற்றியெல்லாம் கவலைப்படல. இந்த அரசியல் அனாதைகளை பற்றியெல்லாம் ஏன்டா கேட்காது.
சார் முன்னாள் அமைச்சர் சார் அவரு.
முன்னாள் அமைச்சர்னா
ம். ம். ராமதாஸ் அவர்கள் தன் மகன் அன்புமணியை கட்சி தலைவர் பதவியை விட்டு தூக்கி இருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
அது அந்த குடும்பத்தில் நடக்கிற சண்டை, அவ்வளவுதான்.
ம். அவருடைய சமீப கால முடிவுகள்லாம் கொஞ்சம் விமர்சனத்தை கிளப்புகிறது.
யாருங்க?
ராமதாஸ் அவர்களுடைய முடிவுகள்லாம்.
ம்
ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் பிஜேபி கூட்டணியை ஆதரிக்கிறாரு, ராமதாஸ் அவர்கள் பட்ஜெட்டை எதிர்க்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் ஆதரிக்கிறார்.
ம் ஆமா, ஆதரிக்கிறாரு. அவர் பிஜேபி கூட்டணி வேணுங்கிறாரு, இவர் பிஜேபி கூட்டணி வேணும். தகப்பனுங்க மகனுக்கும் பிரச்சனை. வேற என்னது?
ம். இது கட்சிக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
எந்த கட்சி?
பாட்டாளி மக்கள் கட்சி
அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நல்லதா இருந்தான்னா கேட்ட எட்டிக்காய் காய்ச்சான்னா காய்க்காட்டான்னு
சமூக நீதிக்காக போராடக்கூடிய கட்சி சார். இப்ப கூட மாநாடு போட்டிருக்காங்க அங்க மாமல்லபுரத்துல.
எங்க போடட்டும்,
ம்.
நீ போய் இப்போ செய்தி எடுத்துட்டு வா.
ம்.
ம்
இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அதுல யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறேன்? ராமதாஸ்க்கு உரிமை இருக்கு, அன்புமணி ராமதாஸ்க்கு உரிமை இருக்கா?
தலைவர் அன்புமணி, அவருக்கு தான் உரிமை இருக்கு.
ராமதாஸ் அப்போ அவருடைய பேச்சுக்கு மாறாக அவருக்கு நிறைய அசிங்கங்கள் நடக்குது கட்சியில அப்படின்றாங்க.
யாருக்கு
ராமதாஸ் அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு.
கேட்க மாட்டாங்க. அவர் இல்லை தலைவர் அன்புமணி இல்லை.
ம்.
ம்
பா பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியை நோக்கி போக வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. அது வருமா?
அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
ம்.
திருமாவளவன் இருக்கிற இடத்துக்கு அவர் எப்படி வருவார்? வரமாட்டார்.
ஸ்டாலின் அவர்கள் ஒருவர் சேர்த்துக்கிட்டா?
ஸ்டாலின் சேர்த்துக்கிட்டா திருமாவளவனை இழக்க வேண்டியது வரும்.
ம். எஸ்டிபிஐ கட்சி வந்து அதிமுகவை ஆதரித்து வந்தது. எஸ்டிபிஐ இப்ப போய் திமுகவை சந்திச்சு முதலமைச்சரை பாராட்டுறாங்க.
ஆமாம்,
அவங்களுடைய முடிவை எப்படி பாக்குறீங்க?
நல்ல முடிவு. இதான் போன தேர்தலே சொன்னேன், முபாரக்கிட்டே சொன்னேன்.
ம். எடப்பாடி பழனிசாமி போய் தைரியம் கொடுத்துட்டு வந்தாரு, நாங்க இருக்கோம் உங்களுக்கு பிஜேபி.
எடப்பாடி பழனிசாமிக்கு யாரும் தைரியம் கொடுக்க தெரியுமா?
ம்.
அவனுக்கு தைரியம்னா என்னன்னு தெரியுமா?
ம்.
ம்,
இப்ப அதிமுக, பாஜக மற்ற பிஜே பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி அமைச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாரும் ஒன்னா சாவாங்க.
திமுகவுக்கு இப்போ பெரிய போட்டியா இருக்காதா?
திமுக எல்லாம் இனி தொட முடியாது. திமுகவுக்கு ரேங்க் சென்னை ஆல் இண்டியா லெவல்ல இன்னைக்கு பிரதான கட்சியாக பார்க்கப்படுகிறது.
இல்ல எதனாலன்னு நினைக்கிறீங்க? எதிர்க்கு எதிர்த்து நிக்க ஆள் இல்லை, அப்படிதானே?
அப்படி ஒன்றும் இல்லை. சுப்ரீம் கோர்ட்ல வந்த தீர்ப்பை பத்தியா?
ம்.
ம்,
ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பா?
ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பா? மாநில சுயாட்சிக்கு ஆதரவான தீர்ப்பு. கூட்டாட்சி தத்துவத்திற்கு வலிமை சேர்க்குது. ஆளுநர் கிடக்கான், ஆளுநர்
அவர் இன்னமும் அடங்கின மாதிரி தெரியலையே.
அடங்க மாட்டான்.
போயிட்டு கல்லூரி விழாவில் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாரு.
ஆமா, அடங்க மாட்டான் அவன். அவன் சனாதன சனி தானே அவன்.
எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆளுநராக இருந்து கொண்டு ஒரு கல்லூரி விழாவில் போய் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாரு.
ஆமா, மோசமான ஆளுநர், நாசமா போவான். ம்,
சில பேர் என்ன ஜெய் ஸ்ரீராம் கோஷம்னா என்ன தப்பா, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நல்ல கோஷம் தானே அப்படின்றாங்க.
ஜெய் ஸ்ரீராம்னு நம்பிக்கை உள்ளவன் போடட்டும். அதை போடுங்கன்னு ஒரு ஆளுநர் எப்படி சொல்லலாம் ஒரு மத சார்பற்ற நாட்டில்?
ம்.
ம்,
இல்ல அவர் மத சார்பு உள்ள நாடு இந்தியா அப்படின்னு சொன்னாரு.
அப்ப பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
ம். விஜய் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி கடுமையா விமர்சிக்கிறாரு, எதிர்க்கிறாரு.
நல்ல பார்வை
அதிமுக தன்னோட வரும்னு காத்துக்கிட்டு இருந்தாரோ?
இல்லையே. அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு ஒரு நாள் அறிவிச்சாரு.
அது வந்து புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரு, விஜய் சொல்லல.
அவர் சொல்லாம இவன் சொல்லிடுவானா புஸ்ஸி ஆனந்த்?
எல்லாத்தையும் அவர் தானே சொல்றாரு.
அவர் சொல்லாம இவர் சொல்லுவாரா?
ம்.
ம்
இப்போ இறங்கி கொஞ்சம் அடிக்கிற மாதிரி தெரியுது விஜய் அவர்கள். பிஜேபியும் திட்டுறாரு, திமுகவையும் திட்டுறாரு.
ம்
கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அரசியல் அந்த நோக்கம் முன்னேறுதுன்னு நினைக்கிறீங்களா?
அவர் இனி அவருக்கு இனிமேல் தான் தெரியும் அவர் எங்க போறாருன்னு.
இல்ல இது வரைக்கும் உங்க பார்வையில தெரியலையா?
ஒன்றும் டெவலப் ஆன மாதிரி தெரியல.
ஏன் அப்படி சொல்றீங்க? நிறைய முன்னாடிலாம் நீங்க ஆதரிச்சீங்களா விஜய்?
நான் ஒரு நாள் ஆதரிக்கலையே.
வர்றதுக்கு முன்னாடி விஜய் அரசியலுக்கு வரணும்னு சொல்லி சந்தோஷமா சொன்னீங்க, வாழ்த்துக்கள் கூட தெரிவிச்சீங்க.
நான் ஆதரிக்கணுமே, வாழ்த்து தெரிவிக்கணும்.
இல்ல விஜய் மேல எதனால உங்களுக்கு ஒரு
எனக்கு ஒன்றும் கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. எனக்கு நான் இதுக்கு அவருக்கு மேலே கோபப்பட போறேன்?
இல்ல பிஜேபி எதிர்த்து யார் வந்தாலும் ஆதரிக்கணும்ல, அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் ஏன் உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்றீங்க?
பிஜேபி எதிர்த்து பிரச்சாரம் செய்தால் ஆதரிப்பேன்.
பிரச்சாரம் செய்யறாரு சார், ரொம்ப கடுமையா திட்டுறாரு சார்.
என்ன
மோடி அவர்களை விமர்சிக்கிறார் சார்.
எப்படி?
தமிழ்நாட்டுல எச்சரிக்கையா இருங்க சார், நாங்க வேற மாதிரி அப்படின்றாரு.
ஆ ஆ
ம். விஜய் அரசியல் அந்த பேச்சுக்கள், அவர் போடுற கூட்டங்கள், பொதுக்குழு கூட்டங்கள், அவர் கூட இருக்கிறவங்க அரசியல், இதையெல்லாம் பாக்குறப்ப ஒரு அரசியல் பார்வையாளரா எப்படி பாக்குறீங்க? இது வளர்ச்சியை நோக்கி போகுதா அது?
வளர்ச்சி நோக்கி போகணும்னு நான் விரும்புகிறேன்.
இல்ல இது வரைக்கும் உங்களுடைய அசஸ்மெண்ட் என்ன?
இது வரைக்கும் அவர் இன்னும் கரை சேர்ற மாதிரி எனக்கு கண்ணுக்கு தெரியல.
கரை சேர்ற மாதிரி தெரியல.
ம்
ஏன் இப்போ நிறைய இடத்துக்கு இந்த பரந்தூர் பக்கம் போனாரு, நிறைய மக்கள் பிரச்சனைகளை பார்த்தாரு. இப்போ ரீசெண்டா எல்லா இடத்துலயும் போராட்டம் பண்ணியிருக்காங்க.
போராட்டம் பண்ணி
இல்ல அரசியல் இயக்கமா இறங்கி வேலை செய்யறாங்க, அதை கேட்கிறேன் அந்த அசஸ்மெண்ட்.
விஜய் இறங்குனாரான்னு கேளு.
விஜய்க்கு படம் இருக்கு சார், முடிச்சுட்டு வந்து இறங்குவார் சார்.
படம் எப்போ முடியும்?
அதுக்கு ஒரு மாசம் ஒரு ரெண்டு மாசம்.
தேர்தல் முடிஞ்சோன்னா முடிஞ்சிருமா படம்?
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் எப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்க இப்போ இருக்கிற சூழல்களை பார்த்து?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் திமுக ஜெயிக்கும்.
திமுக ஆதரவாளரா இருந்தாலும் இந்த அளவுக்கு சொல்லலாமா? அப்படிலாம் ஜெயிச்சிருக்க எங்கேயாவது கட்சி?
இல்லை இல்லை வேற யாராவது ஜெயிப்பாங்களா?
ஏன் ஜெயிக்க மாட்டாங்க?
எந்த எந்த தொகுதியில் யார் ஜெயிப்பா?
எடப்பாடி பழனிசாமி நின்னா அவரு கூட ஜெயிக்க மாட்டாரா?
அதெல்லாம் ஜெயிக்க மாட்டார்.
என்ன சார் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க எல்லாரையும்.
ஆமா,
திமுக மேல இருக்கிற அதிருப்தி,
திமுக மேல அதிருப்தி ஒன்றும் இல்லையே.
போக்குவரத்து ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் எவ்வளவு பேர் எவ்வளவு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அந்த அதிருப்தி எல்லாம் எங்க போகுது?
ஆமா ஆமா, அதெல்லாம் வந்து அரசியலுங்கிறது அதெல்லாம் அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள், இல்லைன்னா குறைகள், இல்லைன்னா அரசினுடைய போதாமை, இல்லைன்னா நிதி பற்றாக்குறையினால் அது வர்றது. தமிழ்நாடு வந்து ஒரு தத்துவத்தை மதிக்கிற நாடு, தனித்துவம் மகத்துவம் உள்ள நாடு.
ம்.
ஒரு பண்பாட்டு தளத்துல ஒரு அறிவிக்கப்படாத போரை தொடுக்கக்கூடிய கட்சியை உயிரோடு வைத்திருக்க கூடாதுன்னு கருதுகிறவர்கள் தமிழர்கள். அந்த இடத்துல திமுக முன்னிலை வகிக்கிறது. அக்போர்டு சட்ட திருத்தம் அவன் கொண்டு வருகிற அன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அந்த சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் போடுகிற கட்சி திமுக.
ம்.
உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி இந்த நாட்டில் அத்துமீறலை அதிகார துஷ்பிரயோகத்தை செய்த ஒரு கவர்னருடைய நச்சு பல்லை பிடுங்கியதுக்கு பேர் திமுக.
ம்.
குடியரசுத் தலைவருக்கும் இது பொருந்தும் என்று உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் மூலமாகவே ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய ஆரக்காலை அசைத்து பார்த்தது திமுக.
ம்.
அதனால திமுக இன்னைக்கு விண்ணுக்கு மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. திமுகவினுடைய விஸ்வரூபத்தில், அண்ணன் ஸ்டாலினுடைய விஸ்வரூபத்தில் அண்ணா திமுக வேற கட்சிகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் இனிமேல் இடம் இல்லை.
அண்ணாமலை மாற்றப்பட்டிருக்கிறார்.
அண்ணாமலை இமயமலைக்கு போயிருக்கிறார்.
அது ஆன்மீக பயணம் சார், சும்மா போயிட்டு வர்றாரு.
அது ஆன்மீக பயணம்.
அவருடைய மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
நல்ல மாற்றம். செருப்பு போட்டுட்டார்.
செருப்பு நயினார் நாகேந்திரன் வற்புறுத்ததுனால போட்டிருக்காரு.
ஆமாம், செருப்பு போட்டுட்டார்.
இல்ல அப்படியும் திமுக ஆட்சியை வீழ்த்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, அதை வீழ்த்தோம். இமயமலைக்கு அதுக்கு தான் போயிருக்கார்.
ம். நயினார் நாகேந்திரன் புதிய தலைவர், என்ன வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க பாஜகவுல?
ஒன்று, அண்ணாமலை கூட ஒரு அதிர்வை உருவாக்கினார். இவரால் அது கூட செய்ய முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அண்ணாமலை ஒரு அதிர்வையாவது உருவாக்கினார், இவர் அது கூட செய்ய முடியாதுன்னு.
ம், ம், ம். அண்ணாமலை சொல்றாரு, எனக்கு ப-, பதவி இருந்தப்போ கூட எனக்கு டென்ஷன்லாம் நிறைய இருக்கும், இப்ப நான் அதை ஓப்பனா இருக்கேன், எ-, எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லை, சிக்ஸரா அடிக்க போறேன் இனிமேன்றார்.
எங்க அடிக்க போறாராம்?
தமிழ்நாட்டுல
அடிக்கட்டும்,
சிக்ஸரா அடிக்க போறேன் இனி பாருங்க அப்படின்றாரு.
அடிக்கட்டும், அடிக்கட்டும், பார்த்துக்கலாம்.
சில இடங்கள்ல ப-, பரப்புறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணாமலை தான் துணை முதலமைச்சர், எடப்பாடி முதலமைச்சர், அண்ணாமலை துணை முதலமைச்சர்ன்றாங்க.
ஓஹோ, எங்க தமிழ்நாட்டிலையா?
ஆமா,
அந்தமான்ல சொல்லியிருப்பாங்க.
தமிழ்நாட்டுல சார்.
தமிழ்நாட்டில் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே.
ம். படிப்படியா பாஜக கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு இருந்தது.
ஆ, ரொம்ப வளர்ந்துட்டு. நான் வர்ற வழியில பார்த்தாரு, நாலு கொடி நிற்கிது, பயங்கரமாக வளர்ச்சி.
ம். சமீபத்துல அண்ணாமலை சீமானும் ஒரே நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறாங்க ஒன்னா, எப்படி பாத்தீங்க?
ஆமாம், அது நல்லா அழகாக இருந்துச்சு.
சீமானுக்கு அண்ணாமலை ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, எங்களுக்கு சீமானுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை, நாங்க வந்து தேசியத்துல தமிழை பாக்குறோம், சீமான் தமிழ தேசியத்தை பாக்குறாரு, ஒன்னும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்றாரு.
வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அவன் கூலி தானே இவன்.
இல்ல அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? அட்ராக்டிவா இருக்கு அவங்களுக்கு?
அட்ராக்டிவ் இல்லை எப்படி வரும்?
தமிழ்ல தேசியம், தேசியத்துல தமிழ்.
தமிழ்ல எது தேசியம், தேசியத்தில் எது தமிழ்?
ம். இல்ல ரெண்டு கருத்துலயுமே உடன்பாடு இல்லையா உங்களுக்கு?
ரெண்டு பற்றியும் உடன்பாடு இல்லை.
அப்ப எப்படி எந்த அடிப்படையில ரெண்டு தலைவர்களும் பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
யார் தலைவர்?
அண்ணாமலை சீமானு.
சீமான் தலைவர். சீமான் பொறுக்கிய போய் தலைவன்கிற, ஒரு புறம்போக்கு போய் தலைவன்கிற,
ம்.
ஒரு அனாதை சவத்தை பார்த்து தலைவன்கிற,
ம். சீமானும் பாஜகவோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்படி ஏற்பட்டால் அந்த கூட்டணி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே சீமானுக்கு எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு,
அதுக்கும் ஒரு பர்சன்ட் ஆனது தெரியாதா?
அண்ணா அதுக்கப்புறம் தேர்தல் வரல, லாஸ்ட் எலெக்ஷன்.
அதான் ஒரு பர்சன்ட் ஆயாச்சு,
கூட்டணி அமைச்சாலும் ஜெயிக்க முடியாதுன்றீங்க.
ஒன்றும் செய்ய முடியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க, நன்றி சார்.
நன்றி.